ஐயப்பன் வளர்ந்த கதை தெரியுமா? முனிவரின் அறிவுரைப்படி பம்பை நதிக்கரையில் இருந்த ஐயப்பனை மன்னன் ராஜசேகரன் தனது அரண்மனைக்கு எடுத்து வந்து, நடந்தவற்றை ராணியிடம் கூறி ஐயப்பனுக்கு மணிகண்டன் என்று பெயரிட்டான். இருவரும் சிவபெருமானின் அருளால் இந்த குழந்தையை கிடைத்ததாக பெருமகிழ்ச்சி அடைந்தனர். குழந்தையில் இருந்தே மிகவும் புத்திசாலியாகவும் மதிநுட்பத்துடனும் இருந்ததால் தற்காப்பு கலைகள் மற்றும் சாஸ்திரங்களில் சிறந்து விளங்கிய மணிகண்டன், தனது புத்திசாலித்தனம் மற்றும் தெய்வீக ஆற்றலால் தனது குருவை ஆச்சரியப்படுத்தினான். மறுபுறம் மணிகண்டன் வரவால் பந்தள நாட்டில் அமைதியும் செல்வமும் நிரம்பி வழிந்தது. காலப்போக்கில் மணிகண்டனின் குருவிற்கு மணிகண்டன் சாதாரண மனித பிறவி அல்ல, தெய்வீக அவதாரம் என்று தெரிய வந்தது. மணிகண்டனின் குருகுல பயிற்சி நிறைவு பெற்று தனது குருவிற்கு குருதட்சணை வழங்க குருவை அணுகியபோது, பிறவியிலேயே பார்வையற்றவனாகவும் ஊமையாகவும் இருக்கும் தன் மகனுக்கு பார்வை மற்றும் பேச்சுத்திறனை கொடுக்குமாறு வேண்டினார். தனது தெய்வீக திருக்கரங்களால் குருவின் மகன் தலையில் கை வைத்ததும் அடுத்த நிமிடமே பார்வையும் பேச்சும் திறனும் கிடைத்தது. மேலும் தனது சக்தியை பற்றி யாரிடமும் கூற வேண்டாம் என்று வேண்டிக் கொண்டான் மணிகண்டன்.